மதம் சார்ந்த சிந்தனையாளர், ஆன்மீகம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்ன?
மதம் சார்ந்த பேச்சாளர், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையாளர்.
பேச்சாளர், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற அந்த வித்தியாசம் என்ன?
நாத்திகத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. முதல்ல அதில் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். ஏன் நாத்திகத்தை ஏற்ற முடியாதுன்னா,
முருக பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு, கோயில்களை வந்து அழிக்க பாக்குறாங்க, கோயில்களுக்கு ஆபத்து இருக்கு, இந்து மதத்துக்கு ஆபத்து இருக்கு, இப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கிறாங்க.
எம்எல்ஏ சீட்டு வேண்டியிருக்கு, எம்பி சீட்டு வேண்டியிருக்கு, வேற எது சொன்னாலும் வர முடியல. இப்போ நீங்கள் முதல்ல இந்தியர்கள்னும், அப்புறம் ஆரியன் திராவிடன்னும், திராவிடன்ல தெலுங்கன் தமிழன் அப்படின்னு ஏதோ ஒன்று பிரித்தா தானே சார் சீட்டு கிடைக்கும். என்னை விட தத்து புத்துன்னு பேசுகிறவன்லாம் இன்றைக்கி பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டு திரியிறான். எத்தனை சாமியார் எத்தனை கோடி வச்சுருக்கான் தெரியுங்களா?
இந்த விமர்சனம் வர்றது அப்படிங்கிறது குறிப்பிட்ட நபர்கள் கிட்ட இருந்து வர மாதிரி பாக்குறீங்களா, இல்ல பொதுமக்கள் கிட்ட இருந்தே வருதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள்கிட்ட கிடையாது சார்.
கிடையாது.
அது ஒரு பிராண்டடு, அது ஒரு கூட்டம். அவங்க பிளான்டாக பெய்டு. பொதுவாகவே சார் வடக்கு தெற்குங்கிற யுத்தம் வந்து இன்னைக்கு நேத்திக்கு யுத்தம் இல்லை. இது ரெண்டுக்குமான வந்து இடைவெளியும் போராட்டமும் நிற்கவே நிற்காது. சிங்கப்பூருக்கு போன ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் 3 லாங்குவேஜை வந்து ரூலிங்காக வச்சுருக்கீங்க, சைனீஸு, மலாயு, தமிழ். அப்போ நீங்கள் இந்தியன் லாங்குவேஜ்னால் நீங்கள் வந்து ஹிந்தி தானே வைக்கணும், ஏன் தமிழ் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாரு.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
vikatan இன் சிறப்பு நேர்காணல் இன்னைக்கு நம்ம திரு Suki Sivam சார் கூட பேச இருக்கிறோம். அள்ளி கொடுக்க அவர்கிட்ட பல கருத்துக்கள் இருக்கு, கேட்க நம்ம கிட்ட பல கேள்விகள் இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய நேரத்துக்கு மிகவும் நன்றி சார்.
vikatan தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்கள்.
நன்றி சார். நான் உங்களுடைய தொடக்க காலத்திலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கள் பல பேருக்கு வழிகாட்டுதலாக இருந்திருக்கு. உங்களுடைய பாதை என்ன அப்படிங்கிற அந்த வழிகாட்டுற இடத்துல நீங்க என்ன டிசிஷன் எடுத்தீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறேன். ஒரு பேச்சாளராக ஆகணும், ஆன்மீக பேச்சாளராக ஆகணும் அப்படிங்கிற அந்த முடிவை நீங்க எப்படி எடுத்தீங்க?
எனக்கு வந்து பள்ளிக்கூட காலத்தில் தமிழாசிரியர் நல்ல தமிழாசிரியர்.
ம்.
தமிழ் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரிலாம் ஊற்றி வளர்க்க முடியாது. நல்ல தமிழ் வாத்தியார் அமைஞ்சால் நிச்சயமாக தமிழ் ஒரு மனிதனுக்குள்ளே வளரும். எனக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
ம்.
அப்புறம் வெளியில் நான் வருகிற காலத்தில் எனக்கு வெளியில் அப்பா வந்து ரோல் மாடலாக வாரியாருடைய பேச்சுக்கு அழைச்சிட்டு போவாங்க, புலவர் திலகம் கீரனுடைய பேச்சுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. அதனால் அந்த சமய சொற்பொழிவு மேடைகள், அதோட வாகீச கலாநிதி கீவாஜா, அது மாதிரி கொஞ்சம் சமயம் சார்ந்த பெரியோர்கள், குடும்ப நண்பர்கள் அப்பாவுக்கெல்லாம். இதை தாண்டி நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் தவ திரு குன்றக்குடி அடிகளார் ஒரு இளைஞர்களை கூட்டி ஒரு முறை ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இந்து இளைஞர் பேரவைன்னு ஒன்று தொடங்கணும் அப்படின்ற முடிவோட அதுக்கு என்ன தலைவராக அவர் ஆக்கிற ஒரு வாய்ப்பு வந்தது.
சரி.
ஸோ அதை நோக்கிய பயணம் வந்து எனக்கு தானாக அமைஞ்சது.
ம்.
அதில் ஒரு தேடல் இருந்தது, அதுக்கு ஏற்ற மாதிரியாகவே வாழ்க்கை அமைஞ்சது.
நல்ல அவ்வை நடராஜன், வள்ளலார் மகாலிங்க ஐயா நடத்துகிற வள்ளலார் விழாவில் 10 நாள் போய் உட்காந்துருக்கிறது, கம்பன் விழாக்கள் எல்லாத்துலேயும் போய் முழுக்க இருக்கிறது.
ம்.
அப்போ ramayanam, பெரிய புராணம், கந்தர் அனுபூதி இவைகளெல்லாம் படிக்கிற தொடர்ந்து அதே உலகத்துக்குள்ளேயே நான் நீந்த வேண்டிய மீனாக என்னுடைய அந்த வாழ்க்கை அமைஞ்சது.
ம்.
சரியாக சொல்லுவாங்கள்ல, அதுக்கே நேர்ந்து விட்ட மாதிரிங்கிற மாதிரி ரிலீஜனும் ரிலீஜியஸ் மேடைகளுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கை போச்சு.
ம்.
குன்றக்குடி அடிகளாரோட இந்து இளைஞர் பேரவை தலைவராக இருந்தபோது தமிழ்நாடு முழுக்க சுற்றுகிற வாய்ப்பு, நிறைய துறவிகளோடு பழகுகிற வாய்ப்பு, சமயம் சார்ந்த பெரியவர்களோட அவங்க சர்ச்சை பண்ணுற போது சின்ன பையனாக வேடிக்கை பார்க்கிற ஒரு வாய்ப்பு.
ம்.
அவ்வை நடராஜனுடைய ஆஃபீஸில் உட்காந்துருந்தோம்னா முழு நாத்திகர் ஒருத்தர் வருவார், முழு ஆத்திகர் ஒருத்தர் வருவார்.
ம்.
அப்போ ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த விவாதங்கள் நடக்கும்.
ம்.
அப்போது அதெல்லாம் கேட்குற கூர்மையாக சிந்திக்கிற இன்னொரு வழிமுறையும் கிடைச்சது. இப்படி அதுக்குரிய பயணமாகவே அமைஞ்சதுனால சமய சொற்பொழிவு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு லா முடிஞ்ச உடனே வருது.
ம்.
ஏன்னா நான் கம்பன் மேடை சமய இலக்கிய மேடைகளில் பேசிகிட்டு இருக்கிறேன், நம்ம சமய சொற்பொழிவு பண்ணலாம். ஆனால் என்னுடைய ஆதி காலத்துலேருந்து என்னுடைய சமய சொற்பொழிவை கூர்ந்து கவனித்தவங்களுக்கு மட்டும்தான், நிறைய பேர் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு நான் அப்போ முக்கியம் இல்லை.
ம்.
அதில் என்ன தெரிஞ்சுன்னா சமூக நன்மை தான் பிரதானமாக இருக்கும்.
ம்.
ஒரு கடவுள் புகழ் பாடி பக்தியை ஏற்படுத்துகிற ஷோ அதில் இருக்காது.
ம்.
என்னுடைய பேச்சில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும், தகப்பன் பிள்ளைங்கள் உறவு எப்படி இருக்கணும், நண்பர்கள் எப்படி நேர்மையாக இருக்கணும், வணிகத்தில் நாம் என்ன மாதிரி நடக்கணும், அந்த பேச்சு ramayanam mahabharatham என்னுடைய பழைய பேச்சு எதை எடுத்து இப்போ போட்டு கேட்டாலுமே இந்த விதை எனக்குள்ளேருந்து எப்படி எப்போவுமே சோஷியல் சமூக நன்மை குறித்த சிந்தனை அதுதான் 80% இருந்தது எனக்கு.
அது யார்கிட்டயாவது இருந்து வந்ததா இல்ல உங்களுக்குள்ளேயே இருந்ததா?
அப்படி இல்லை, அடிப்படையில் குன்றக்குடி அடிகளார் அது மாதிரியான ஒரு பெருமனிதர், சமூக அக்கறையுடைய ஒரு சமய சிந்தனையாளர் அவர்.
ம். ம்.
ஏன்னா திருவாரூரில் போய் குளத்தை வந்து குரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
என்ன குரு பூஜைங்கிறாரு. இது மாதிரி தண்டி நம்ம இவர் திருவாரூர் குளத்தை சுத்தம் பண்ணார், அவருடைய குரு பூஜை. ஏன்னா குரு பூஜை பண்ணி மணி அடித்து சோறு போட்டு வெளியே அனுப்பிச்சிருவியா? ஏன் அப்போ குளத்தை தோண்டக்கூடாதா?
ம்.
கமலாலயம் குளம் இவ்வளோ அசிங்கமாக இருக்கேன், அதை ஒழுங்குபடுத்தணும்னு உனக்கு தோணாதா அப்படின்னு. கண்ணப்ப நாயனார் குரு பூஜை அப்படிம்பாங்க. என்ன பண்ண போகிற? பஜனை பாடுவேன், 2 பாட்டு பாடுவியா? கண் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணப்பா, அந்த ஊரில் யார் யாருக்கெல்லாம் வந்து கேட்ராக்ட் பண்ண வேண்டியிருக்கோ கூட்டிகிட்டு வா, கண்ணப்ப நாயனார் குரு பூஜைன்னு சொல்லி கேட்ராக்ட் பண்ணி அனுப்புப்பா அப்படிம்பார்.
ம். ம்.
ஸோ அவர் திங்கிங் பேட்டர்ன் வந்து என்டையர்லி டிஃபரெண்ட் அவர்.
ம்.
அப்போ அது எனக்குள்ளே என்ன அறியாமையே அந்த விஷயம் வந்து இன்ஜெக்ட் ஆகுது. ஓ, ஒவ்வொரு சமய விழாவையும் சமூக நன்மை சார்ந்த ஒரு கோணத்தில் தான் நாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த கருத்து உருவாகுது.
ம்.
அதனால் சமூக அக்கறையோடு கூடிய சமய சொற்பொழிவு தொடங்குது. தென் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரும்போது நான் எதை நம்பினனோ, எதை நான் புரிந்து கொண்டேனோ அதை மக்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் நான் இது சரியா தப்பாங்கிற விவாதமும் எனக்குள்ளே பண்ண வேண்டிய கட்டாயம், ஒரு வகையான சமூக தாக்கம், சமூகத்தில் ஏற்படுற மாற்றம், நம்முடைய வயது முதிர்ச்சினால் ஏற்படக்கூடிய மாற்றம், இல்லை நமக்கு கிடைக்கிற தோழமை நட்பு அது மூலமாக கிடைக்கிற இவைகளெல்லாம் என்னை தாக்கும்போது இன்னும் கூட வேற ஒரு கோணத்துக்கு, அதாவது மதம் சார்ந்த பேச்சாளன் என்பதிலிருந்து ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையாளன்ற ஒரு மாற்றம் எனக்குள்ள நான் அடையாளம் கண்டேன்.
ம். அதை நான் கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். மதம் சார்ந்த சிந்தனையாளர், ஆன்மீகம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்ன?
மதம் சார்ந்த பேச்சாளர், ஆன்மீகம் சார்ந்த சிந்தனையாளர்.
பேச்சாளர், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற அந்த வித்தியாசம் என்ன?
சொன்னதையும் பிறரால் சொல்லப்பட்டதையும் சொல்லிக் கொண்டிருந்த வரை மதம் சார்ந்த பேச்சாளர். உணர்ந்ததையும் உணர்த்த வேண்டியவற்றையும் சொல்லத் தொடங்கிய போது ஆன்மீக சிந்தனையாளர்.
ம்.
எனக்கு சொல்லப்பட்டவற்றை வாரியார் சொன்னது, இவர் சொன்னது, அவர் சொன்னது எல்லாம் நான் என்ன படித்தனோ என்ன கேட்டனோ அதை அப்படியே சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது ரியல் ஸ்பிரிச்சுவல் சீக்கிங் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
அது இல்லாமல் சில பேர் மணி மேக்கிங்காகவே ரிலிஜன் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுடைய நோக்கமே அல்டிமேட் எய்மே தான் புகழ் பெறணும், தனக்கு மாலை வரணும், தனக்கு ரெண்டு மேடை கூட கிடைக்கணும், தான் இன்னும் நல்லா மேலே வரணும், இப்படி தான் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு அந்த எவல்யூஷன் ஆர் என்லைட்டன்மெண்ட் உள்ளேருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
இவங்க நினச்சிட்டு இருக்காங்க என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா அது ஏதோ சாமியார்களுக்கு மட்டும்தான் வரும், அது எங்கேருந்தோ ஒரு லைட்டு பவர்ஃபுல்லாக உள்ளேருந்து வந்து இறங்கும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
உங்களுக்குள்ளே ஒரு அக்னி குஞ்சு வரும், அது அப்படியே எதெல்லாம் பற்றி எரியணுமோ அத்தனையும் பற்றி எரியும். அதுக்கு பிறகு உங்களுடைய டோட்டல் அவேர்னஸ் லெவல் வந்து வேறு மாதிரி மாறிடும்.
ம்.
எதை திங்க் பண்ணாலுமே இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை, இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை, இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை. நம்ம அதை விட்டுட்டு வந்து இதனால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு யோசிக்கிறது அயோக்கியத்தனம் இல்லையா? நான் எனக்கு பணம் வேணும், எனக்கு சௌரியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லேருந்து நான் மாறுறேன்.
ம். இந்த ஆன்மீகத்துல கடவுளுக்கு எந்த இடம் இருக்கு சார்?
ஆக்சுவலாக கடவுள் மதங்களுக்கு தேவைப்படுகிறாரே ஒழிய மதங்கள் கடவுளுக்கு தேவை கிடையாது.
ம். ம்.
இந்த முதல் புரிதலே பல பேருக்கு கிடையாது. இப்போ ஒரே ஒரு கேள்வி, நிஜமாவே ஒவ்வொரு மதத்துக்குரிய ஒவ்வொரு கடவுளும் ஒரு 40-50 கடவுள் மேலே உட்காந்து ஃபைல் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? முடியாது. ஒருத்தங்க அடிப்படை எங்கே ஆளுப்பா நான் காப்பாற்றுறேன், கிறிஸ்துவர் அதனால் நான் இயேசு போய் காப்பாற்றணும், இந்த மாதிரி முஸ்லீம் அல்லா நீ போய் காப்பாற்று, அவர் ஐயர் அதனால் நீ வந்து பிரம்மா போய் காப்பாற்று, இதெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் இந்த திங்கிங் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை பற்றி ஒரு யோசனை நமக்கு பிறந்துட்டாலே நம்ம யோசிப்போம்ல, ஆஹா இதெல்லாம் சரியாக தெரியலையே. அப்போது ஒரே மூல ஒரு ஆற்றல் தான் இருக்க முடியும்.
ம்.
நாத்திகத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. முதல்ல அதில் நான் ரொம்ப கிளியராக இருக்கேன்.
ம்.
ஏன் நாத்திகத்தை ஏற்ற முடியாதுன்னா, நான் பிறக்க முன்னாடியே உலகம் இருந்தது, நான் செத்ததுக்கப்புறம் இந்த உலகம் இருக்குது, என்னை கேட்காம எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
I am nothing before this.
ம்.
அப்போது டெஃபினட்டாக நான் வந்து நாஸ்திகனாக இருக்க முடியாது.
ம்.
நானே ஏதோ வந்துட்டு நடுவில் வந்துட்டு போகிற ஒரு ஆள்னா எவ்வளோ பெரிய சூப்பர் பவர் எல்லாத்தையும் போட்டு உழட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு உள்ளே வந்திருக்கிறோம். அப்போ நான் எப்படி கம்ப்ளீட்டாக அதை டினை பண்ணி அப்படி ஒரு இதுவே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, அதுக்கு இயற்கை, சயின்ஸ்னு இன்னொரு பேர் சொல்றாங்களே.
என்ன வேணா பேர் சொல்லுங்க, அது பேர் அற்றது தானே இது.
பேர் இல்லாததுக்கு என்ன வேணாலும் பேர் சொல்லலாம் இல்லையா? இல்லையா? அதனால் அதுக்கு என்ன வேணாலும் நீங்கள் பேர் வச்சுங்க. பட் அந்த ஒரு பெரிய ஒரு பேராற்றல் அப்படிங்கிறத அது அருட்பேராற்றல்னு மகரிஷி சொல்லி பார்க்குறாரு, அது அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சொல்லி பார்க்குறாரு. அவங்கவுங்க என்ன வேணாலும் பேர் வச்சுக்கிட்டோம், அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. பட் அந்த உணர்வு கடவுளை ஒருபோதும் நம்மால் மறுக்க முடியாது. உணர முடியும், மறுக்க முடியாது. ஆனால் மதங்கள் வழியாக நாம் போனால் கூட கடைசியாக மதங்களை விட்டுட்டு தான் நம்ம வந்து கடவுள்கிட்ட போக முடியும். அதில் I'm very clear, எந்த மதவாதியும் கடவுளை ஒருபோதும் அடைய முடியாது. என்றைக்கு இவரிடமிருந்து மதம் நழுவுகிறதோ அன்றுதான் இவர்களுக்கு உண்மையான கடவுள் என்பது சித்திக்கும். மதவாதிகள் ஒருபோதும் கடவுளை நெருங்க முடியாது. இது கூட என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, ராமகிருஷ்ணனுடைய கருத்தே அதுதான், கபீருடைய கருத்தே அதுதான். நம்ம போக போக தான் தெரியுது, வள்ளற்பெருமானுடைய கருத்தே அதுதான். மதங்கள் கடவுளை அடைவதற்கு ஒரு எல்லையில் தடையாக கூட ஆகிவிடும். அதுதான் இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து உலகம் முழுக்க நான் பார்க்கறது, எல்லா மதங்களுமே கடவுளை உணர்வதற்கு பெரும் தடை அப்படிங்கிற ஒரு வகையான உணர்வு எனக்குள்ள இப்போ இருக்கு.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலை பார்க்கும்போது சார், கடவுளுக்கே பிரச்சனை இருக்கு. முருகரை வந்து ஸ்கந்தர் மலையை வந்து சிக்கந்தர் மலையா மாற்ற முயற்சிக்கிறாங்க. முருகர் பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு. கோயில்களை வந்து அழிக்க பார்க்குறாங்க, கோயில்களுக்கு ஆபத்து இருக்கு, இந்து மதத்துக்கு ஆபத்து இருக்கு, இப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கிறாங்களே.
எம்எல்ஏ சீட்டு வேண்டியிருக்கு, எம்பி சீட்டு வேண்டியிருக்கு, வேற எது சொன்னாலும் வர முடியல. ஏதோ சாமியை நம்பியாவது 2 எம்எல்ஏ 2 எம்பி கிடைக்காதான்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க அஜெண்டா அவ்வளோதான். அது இதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள அவர்களால் 2 இயக்கங்களை வீழ்த்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை. அப்போ இந்த 2 இயக்கங்களையும் வீழ்த்தக்கூடிய சக்தி இல்லாத போது ஏதோ சாமி கீமின்னு பேசி கீசி பார்த்தா அந்த ஒரு ஒரு விதமான பிற மத துவேஷங்களை உண்டு பண்ணால் அப்படி ஒரு வங்கி, ஓட்டு வங்கி தயார் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அப்படி பார்த்தோன்னா அவன் ஜாதியில் ஒருத்தன் உள்ளே பூந்துக்குவான், ஜாதியில் உள்ளே பூந்து அதை பிரிக்க ட்ரை பண்ணுவான் இல்லையா? இப்போ நீங்கள் முதல்ல இந்தியர்கள்னும், அப்புறம் ஆரியன் திராவிடன்னும், திராவிடனில் தெலுங்கன் தமிழன் அப்படின்னு ஏதோ ஒன்று பிரித்தா தானே சார் சீட்டு கிடைக்கும். நீங்கள் பிரிக்கலைன்னா உங்கள் பின்னாடி எப்படி ஒரு கூட்டம் வரும்? ஏதாவது ஒரு பிரிக்கணும். இப்போ இவங்க இதை பிரிக்கலாம்னு நினைக்கிறாங்க. எனக்கு கடவுளுக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது சார். உண்மையாக கடவுளை உணர்ந்துட்டா கடவுளுக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது. ஆனால் உண்மையான கடவுளை உணர்ந்தவனுக்கு ஆபத்து உண்டு சார். ஏன்னா அவனை ஒரு பயிலும் சேர்த்துக்க மாட்டான். ஏன்னா அவன் எல்லாருடைய அயோக்கியத்தனத்தையும் தோல் உரித்து காட்டிடுவான். உண்மையான கடவுளை உணர்ந்தவன் மதவாதிகளுடைய அயோக்கியத்தனத்தை தோல் உரித்து காட்டுவான். அதனால அவனை தான் யாருக்கும் பிடிக்காது.
ஆனா நீங்க இப்படிலாம் பேசும்போது விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல, இவர் வந்து இவ்வளவு நாள் இந்து மதம் சார்ந்து பேசிட்டு இருந்தாரு, இப்போ எதுவுமே இல்லை, மதங்கள் தாண்டி பேசுறாரு அப்படிங்கிற அந்த தகவலை, அந்த நீ சொல்ற கருத்துக்களை பலரால ஏத்துக்க முடியல, உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா? அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நஷ்டம் அவங்களுக்கு தானே சார். மழை பெய்யுது, அவன் தண்ணி சேகரித்து வைக்கலன்னா அவனுக்கு நஷ்டம். ஏரிக்கரையை உடச்சி விட்டு, குளக்கரையை உடச்சி விட்டு, அப்புறம் அவன் கஷ்டப்பட போகிறான். இதில் எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நான் வந்து எனக்கு தோணின உண்மையை மறைச்சு நான் என்ன போலி வேஷம் போட முடியுமா சார்? எனக்கு இருந்த ரிலீஜியஸ் செல்வாக்கை நான் அப்படியே ஒரு சாமியாராக மாற்றிருந்தா நான் இன்றைக்கி பல்லாயிரம் கோடி என்னை விட தத்து புத்துன்னு பேசுகிறவன்லாம் இன்றைக்கி பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டு திரியிறான். அவனுக்கு பேச்சே வராது, ஒரு சென்டென்ஸ் ஒழுங்காக வராது, ஒரு தாட்டை கம்யூனிகேட் பண்ணுற சக்தி கிடையாது, மேடை ஆளுமை கிடையாது, பர்சனாலிட்டி கிடையாது. எத்தனை சாமியார் எத்தனை கோடி வச்சுருக்கான் தெரியுங்களா? எல்லாம் ஒரு வித்தை வச்சுருக்கான். அந்த ஒரு சின்ன வித்தை என்னங்கிறத நான் போன உடனே கண்டுபிடிச்சிடுவேன். கூப்பிட்டு விடுவாங்க எல்லாரும், அவனுக்கு மார்க்கெட்டிங்க்கு நான் பயன்படுவேனா அப்படின்னு பார்ப்பாங்க. அவன் அங்கே அம்பாசிடராக நான் மாறினா எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஒரு பையன்கிட்ட நான் சிக்கலை. ஏன்னா போன உடனே நான் எனக்குள்ள ஒரு தராசு இருக்குது, அது இது இதுதான், இவங்க வித்தை இவ்வளோ தான், இவங்க இதுதான் அப்படிங்கிறத அசஸ் பண்ணிவிடும். அப்படியே நைஸாக கும்பிட்டுட்டு எழுச்சி வெளியே வந்துடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நான் என்னுடைய சமய செல்வாக்கை யூஸ் பண்ணிக்கிட்டே என்னை சாமியாராக காட்டியிருந்தா பெரிய இன்ஸ்டிடியூஷன் பண்ணியிருக்கலாம். என்னை ஒருத்தர் கும்பிட்டா எனக்கு பிடிக்காது. என் காலில் யாராவது ஒருத்தர் வந்தால் எனக்கு எரிச்சல் வரும். ஏன் என் காலில் விழுற நீ அப்படின்னு நான் எரிச்சப்படுவேன். நீ முதல்ல சுயமாக நிற்க பாரு, உன்னுடைய வாழ்க்கையை நீ நடத்துறதுக்கு முயற்சி பண்ணு. இந்த மாதிரியாகவே நான் திங்க் பண்ணி பழக்கப்பட்டவன். இன்னும் சரியாக சொல்கிறதா இருந்தால், என் வளர்ச்சியை விட என் எதிரில் வருகிறவர் வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம். இந்த குணத்தினால தான் நான் இதில் இருந்தெல்லாம் விலகி வேறு ஒரு பாதைக்கு போகிறேன். அப்போ அவங்க கேட்கல, இல்லை என்னை திட்டுறாங்கன்னா நஷ்டம் எனக்கு இல்லை. இதெல்லாம் ஒரே வார்த்தை, நஷ்டம் எனக்கு இல்லை, கஷ்டம் எனக்கு. ஏன்னா என்ன பேசுகிறாங்க, என் ஃபேமிலியை பேசுகிறாங்க, நான் போகிற இடத்துல கலாட்டா பண்ணுறாங்க, இல்லை எதுதான் இது, எதுக்கு நான் கவலைப்படல. இல்லாட்டி எனக்கு இது எனக்குள்ளேருந்து இதை ஏன் நான் சொல்லணும்? சொன்னால் எனக்கு கஷ்டம் வரும்னு தெரியுமே, இதை சொன்னால் எனக்கு சிரமம் வரும்னு தெரியுமே. யாராவது சிரமத்தையா வரவேற்பாங்க? சும்மா அப்படி ஈஸியாக பேசி இன்னும் விட 5 லட்சம் 10 லட்சம் வாங்கிட்டு போகிறேன். ஏன் நான் மனசு வச்சிருந்தா எம்பியாக இருக்க முடியாது? ராஜ்யசபா எம்பியா எப்போ இருக்கலாம்.
அழைப்புகள் வந்து
எவ்வளோ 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 பெரிய மனிதர்களுடைய குடும்பங்களில் பெண்ணெடுக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது. எல்லாத்தையும் நான் உதறிட்டு தானே வெளியே வந்தேன். சொந்தமாக நான் என் பெருமையை நானே பேசிக்கிறேன்ற பொருள் அல்ல, என் கூடவே பயணிச்சிருந்தா தான் நான் என்னென்ன தூக்கி எறிஞ்சேங்கிறது தெரியும். எந்த நிறுவனத்திற்குள்ளேயும் நான் வாய்ப்பு கேட்டு போனதில்லை. எல்லா நிறுவனங்களிலிருந்தும் நானாக வெளியேறி இருக்கிறேன். எனக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது, எனக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது அப்படின்னு மிகப்பெரிய நிறுவனங்கள்லேருந்துலாம் நான் வெளியே வந்திருக்கிறேன். ஆனால் எந்த நிறுவனத்திலும் நான் வாய்ப்பு கேட்டு போனது இல்லை. ஸோ என் பயணம் ஏதோ ஒரு சக்தியினால் வந்து சரியானபடி வழி நடத்தப்படுகிறது. கொஞ்சம் சில கஷ்டங்கள் இருக்கும், இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வரும், அசிங்க அசிங்கமாக போடுவாங்க, கேட்காத கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்க வேண்டியிருக்கும். சரி சொல்லிட்டு போகிறாங்க.
இந்த விமர்சனம் வர்றது அப்படிங்கிறது குறிப்பிட்ட நபர்கள் கிட்ட இருந்து வர மாதிரி பாக்குறீங்களா, இல்ல பொதுமக்கள் கிட்ட இருந்தே வருதுன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள்கிட்ட கிடையாது சார், அது ஒரு பிராண்டடு, அது ஒரு கூட்டம்.
கிடையாது.
அவங்க பிளான்டாக பெய்டு அவங்க போட்டு ப்ரொமோட் பண்ணி ஒரு இமேஜை கிரியேட் பண்ண, இவர் கடவுளுக்கு விரோதமானவர், இவர் ஒரு கட்சியில் காசு வாங்கி விட்டார், இவர் வந்து யார் விலை போய் விட்டார், இது எல்லாமே கிரியேட்டடு, செயற்கையாக உருவாக்கப்பட்டது. என்னுடைய சமூக செல்வாக்கு தானாக உருவானது, என் எதிர்ப்பு செயற்கையாக உருவாக்கப்பட்டது. எனக்கு ஆணிவேர் மட்டும் இல்லை, சல்லிவேர் நூற்றுக்கணக்காக இருக்குது. எந்த குடும்பத்துக்குள்ளே போனாலும் அந்த குடும்பத்தோட பிரச்சனைக்குள்ள ஒரு தீர்வாக என் பேச்சு இருந்திருக்கு.
இப்போ நான் இவ்வளோ வெளியில் போகிறேன்ல, இவங்க எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து சூழ்ந்துக்கிறாங்கல்ல, கண்ணீரோடு சொல்கிறாங்கல்ல, நாங்கள் இந்த கஷ்டப்பட்ட காலத்தில் எங்களுக்கு உங்கள் பேச்சு துணையாக இருந்தது சார், மனவேதனையில் நாங்கள் கொரோனா காலம், இப்போ ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டார், அந்த அம்மா வந்து வெளியில் வர முடியாது, அவங்களுக்கு கொரோனா வந்துருச்சு, யாருமே வீட்டுக்கு போக முடியாது. மிகப்பெரிய மனிதர் அந்த பெண்மணி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன்னா உங்கள் பேச்சு தான் காரணம். அந்த 7-8 நாளும் நான் வந்து திரும்பி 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 இதை கேட்டு மனோபல, கணவர் இறந்துட்டார், யாரும் துக்கம் கேட்க கூட வரமாட்டாங்க, நான் மேலே வந்தேன், அது போதுமே, நான் வாழ்ந்ததுக்கான சௌரியம் அது போதுமே.
ம்.
போத்தனூர் வழியாக ஒரு நாள் வாக்கிங் போகிற சுகி இல்லம்னு ஒருத்தன் போர்டு போட்டிருந்தான்.
ம்.
என் கூட வந்த நண்பர்கிட்ட போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு. அவர் போய் அந்த வீட்டில் என்ன இவர் உங்களுக்கு ரிலேட்டிவாக என்ன பேரில் போட்டிருக்கேன் சார், நான் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தடுமாறிக்கிட்டு இருந்தேன் சார், இவர் பேச்சை கேட்டு முடிவெடுத்தேன் சார், நான் இன்றைக்கி வந்து வியாபாரம் பண்ணி வசதியாக இருக்கேன், அந்த மனுஷனுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஆள் பேர் வீட்டுக்கு இருக்கணும்னு வச்சுருக்கேன் அப்படிங்கிறார்.
ம்.
போதும், எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ அந்த ஆணி வேரை யாராவது அசைக்கலாம்னு நினச்சா கூட ஆயிரக்கணக்கான கிளவேர் ஓடி எங்கெங்கேயோ எத்தனையோ குடும்பங்களுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
லண்டன் போயிருந்தோம், அமெரிக்கா போயிருந்தோம், சில பேர் கண்ணீர் விட்டு தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதை சொல்கிறாங்க. பயனுடைய மனிதனாக இருந்திருக்கிறோம்.
ம். இப்போ மக்கள்கிட்ட நீங்க பல கருத்துக்கள் சொல்றீங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதை ஏற்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்கள்கிட்ட சொல்ற கருத்துக்கள் குறிப்பா மதம் சார்ந்து, மூட நம்பிக்கைகள் சார்ந்து, பகுத்தறிவு சார்ந்து சொல்ற கருத்துக்கள் போய் சேருதா? அது மக்கள் எவ்வளவு தூரம் ஏத்துக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏற்கிறாங்க, பயப்படுறாங்க.
ம்.
நம்மளை வந்து ரொம்ப அடிமையாக இருந்த இந்தியாவில் இருந்த பயத்தை விட சுதந்திரமான இந்தியாவில் அதிக பயத்தோட மக்கள் இருக்காங்க.
ம். என்ன பயம் சார்? என்ன பயம்? எதனால பயம்?
அதாவது பொதுவாக எல்லா மனிதனுக்குமே மரணம் சார்ந்த ஒரு பயம் இருக்கும் சார்.
ம்.
அப்புறம் நோய் சார்ந்த ஒரு பயம் இருக்கும் சார்.
ம்.
இப்போ சரியாக சொன்னால் ரொம்ப விசித்திரமான விஷயம், உலகத்திலேயே சுதந்திரமாக தன் வாழ்க்கையை தானே முடிவெடுக்கிறதுக்கு அதீத தைரியம் வேணும்.
ம்.
அந்த தைரியம் பல பேருக்கு கிடையாது.
ம்.
ஒரு ஜோசியர் சொல்லிட்டா பரவாயில்ல, எங்கள் தாத்தா சொல்லிட்டா பரவாயில்ல, அந்த சாமியார் அருள் வாக்கில் சொல்லிட்டா பரவாயில்ல. நான் கேட்குறேன், கண்டவனும் எதுக்குடா உன் லைஃப்பை பற்றி முடிவெடுக்கணும்?
ம்.
எவனவனும் உன் லைஃப்பில் எதுக்கு வந்து குறுக்க வரணும்? சில பேர் அவன் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு என்கிட்ட ஃபோன் பண்ணால் நான் சொல்லுவேன், இந்த பாரு நீ பெற்றது, அதை பார்த்த உடனே ஒரு பேர் உனக்கு தோணும், அதை சொல்லு. ரூல் ஆரம்பிக்கணும், கீழே ஆரம்பிக்கணும்னு என்கிட்ட கேட்குறியே, என்ன நியாயம்? நீ பெற்ற பிள்ளைக்கு நான் என்னடா பேர் வைக்கிறது?
ம்.
அந்த குழந்தைய பார்த்தவனுக்கு என்ன பேர் தோணுதோ அதை சொல்லு.
ம்.
பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒரு அதீத தைரியம் வேணும்.
ம்.
தான் சுயமாக நிற்பதற்கு தன்னுடைய கால் பலம் உடம்புக்கு தேவைப்படுற மாதிரி மனோபலம் வந்து வாழ்க்கைக்கு தேவைப்படுது. அது இன்னைக்கு 99% மக்கள்கிட்ட இல்லை.
ம்.
ஸோ அதனால் ஒரு ஜோசியரை நம்பலாமா, சாமியாரை நம்பலாமா, இல்லை ஒரு டாக்டரை நம்பலாமா, இல்லை அவரை பார்க்கலாமா இவரை பார்க்கலாமான்னு பயத்தோடு இருக்காங்க. இந்த பயத்தை எல்லாரும் கேஷ் பண்ணுறாங்க, பணமாக்குறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க.
பணமாக்குறாங்க. ம்.
ஈவன் டாக்டர்ஸ் கூட அந்த பயத்தை கேஷ் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
டாக்டர்ஸ் அப்போ சாமியார்கள் ஏன் கேஷ் பண்ண மாட்டாங்க?
ம்.
பண்ணுறாங்க, கேஷ் பண்ணுறாங்க. அதுதான், அதை ஏற்று நம்ம பேசிட்டு தான் இருப்போம். அது பல பேருக்கு பிடிக்கலை, அதை பற்றி கவலை இல்லை, பேசுவோம்.
நீங்க சொல்ற அந்த மனோபலம் மக்களுக்கு இல்ல அப்படின்னும்போது, அவங்களுக்கு ஒரு வீக்கான சிச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு சப்போர்ட் ஒண்ணு தேவைப்படுது. நம்ம எதையாவது புடிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நீட் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு அவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு போறதுல என்ன தப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கேள்வியா இருக்கு.
ஏன் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் வரலாம்ல, ரெண்டு விஷயம் வரலாம்ல.
ம்.
சாவு தவிர்க்க முடியாததுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஞான வழியாக யோசிச்சா சாவே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
சாவு தவிர்க்க முடியாது, மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங். என்ன பண்ணாலும் என்ன டாக்டர் சாகாமல் இருக்காரா? நமக்கு வைத்தியம் பண்ண டாக்டர் மட்டும் என்ன அப்படியே இருந்துட்டாரா ரொம்ப வருஷம்? இல்லை.
ம்.
அப்போ தவிர்க்க முடியாதது, அந்த பயம் தேவை கிடையாது. ஆன்மீகமாக யோசிச்சிங்கன்னா சரீரம் அழியும், ஆன்மா அழியாது.
ம்.
அப்போ அழியாத ஒன்றை குறித்து நம்ம ஏன் பயப்படணும்? மரணம் என்பது நமக்கு நேருவதற்கு வாய்ப்பே. ஒன்று நீ ஞானம் அடை, இல்லை மனோபலம் அடை.
ம். ம்.
இது ரெண்டையும் தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
தவிர்க்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ, நல்லா இருப்ப. டாக்டருக்கு கூட தான் மரணம் வருதுன்னு புரிஞ்சுக்கோ, நல்லா இருப்ப. நமக்கு மரணமே கிடையாது, ஏன்னா ஆத்மா கழிவில்லைன்னு புரிஞ்சுக்கோ. உன்னால் எதை புரிஞ்சுக்க முடியுமோ அதை புரிஞ்சுக்கோ. ஏன் பயப்படணும்?
ம். ம்.
இந்த கடைசி காலம் வரைக்கும் செல்வாக்கா இருந்தவர் சார், அவங்கவுங்க ஸ்தாபிச்ச எவ்வளோ பெரிய வணிக ஹோட்டல் சாம்ராஜ்யங்க ஸ்தாபித்து ஒன்றுமில்லாமல் போனவங்க எவ்வளோ பேர்?
ம்.
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெருசாக சாதிச்சு ஒன்றுமில்லாமல் போனவங்க எத்தனை பேர்? 3 தலைமுறைக்கு மேலே பணக்காரனாக இருக்க முடியாது சார்.
3 தலைமுறை.
அதுக்கு மேலே இருக்க முடியாது சார்.
ம்.
அவங்க ஏதோ ஒரு வகையில் அந்த அந்த இது பிஸ்னஸ் க்ளோஸ் ஆகிடும்.
ம். ம்.
இல்லை பிஸ்னஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஏதோ அவங்க வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க வேண்டியிருக்கும், இல்லை இடமாற்றமாகி எங்கேயாவது போய் உட்காந்து வேறு வாழ்க்கையை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் குவைட் நேச்சுரல்.
ம்.
அவைகளை ஏற்றுக்கணும் முதல்ல. நம்ம நாளைக்கு சாப்பாட்டுக்கு இருக்குமோ இருக்காதோ, இந்த சாமியை கும்பிட்டா தான் கிடைக்கும், அந்த சாமியை கும்பிட்டா தான் கிடைக்கும்னு உழைக்கணும்.
ம்.
கொடுக்கலன்னா கடவுள் செய்கிறது துரோகம்.
ம்.
நீங்கள் உழைச்சி கடவுள் கொடுக்கலன்னா கடவுள் தானே சார் குற்றவாளி ஆகிறாரு. எனக்கு என்ன கவலை?
ம்.
அந்த தைரியத்தை மக்கள் மனசில் விதைக்கணும். அதுக்கு நான் என்ன ட்ரை பண்ணுறது, ரொம்ப கஷ்டமான விஷயம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அது பல பேருக்கு தெரியாது.
ம்.
பயம் என்பது தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற போது தான் உருவாகுது முதல்ல.
ம்.
அப்போ நம்ம தாயே பயந்தாங்குழி, அவளை மாத்துறதுக்கு என்ன வழி?
ம்.
கர்ப்பத்தில் இருக்கிற காலத்தில் முதல்ல அவ பயப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
ம்.
உருப்படியான கிளாஸ் அது மாதிரி எடுத்தால் 100 பேர் 100 பேர் மாதிரி ஜாயின் பண்ணுவாங்க. அதனால் ஒரு நிரந்தர மாற்றங்களுக்கான வழிமுறை. அதை எல்லாருக்கும் கொண்டு போகணும் தான் நினைக்கிறோம். எனக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் பண்ணுறதுல மட்டும் ஒரு விருப்பமே இல்லை.
ம்.
எவன் தப்பு பண்ணாலும் நம்ம பொறுப்பேற்றுக்க வேண்டி வரும். அதனால இன்ஸ்டிடியூஷன் பண்ண.
ம். Okay sir. இப்போ நீங்க இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்றீங்க. மக்கள் வந்து சுயமாக நடக்க முயற்சி பண்றாங்க. ஆனா சமூகம் ஒரு அழுத்தம் குடுக்குது. இத பண்ணலன்னா இப்படி ஆயிரும். அத எப்படி அவங்க ஃபேஸ் பண்றது?
நீங்கள் அடிமையாக இருந்த இந்த இந்தியாவிலேயே வந்து ஒரு வஉசி, ஒரு மகாத்மா காந்தி, ஒரு சுப்பிரமணிய பாரதி, அதை போட வெள்ளைக்காரன் இருந்தேனெல்லாம் பண்ணிட்டேன்டான்னு சொல்கிற அளவுக்கு தோன்றாங்கல்ல. நாமளும் அது மாதிரி ஒரு மனித உயிர் தானே, ஏன் நாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது?
ம்.
இவ்வளோ பேருக்கு மத்தியிலும் நாம் எதுக்காக போய் பயப்படணும்?
இந்த உணர்வு வந்து உடனே வராது. ஆனால் யாராவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை மக்கள் யோசிக்க யோசிக்க மாறுவாங்க.
ம்.
உடனே வந்துடும் நான் எதிர்பார்க்கல. ஆனால் சொல்கிறத நாங்கள் நிறுத்த முடியாதுங்க. இந்த வியாசர் சொல்லுவார் மகாபாரதத்தில், துரியோதனுக்கு புத்தி சொல்கிறதுக்கு கிளம்பி போகும்போது கேட்க மாட்டான்னு தெரியும், ஆனால் சொல்கிறத நம்ம நிறுத்தக்கூடாதுன்னாரு.
ம்.
யாரும் கேட்க மாட்டான்னு தெரியும், ஆனால் நம்ம சொல்கிறத நிறுத்தக்கூடாதுன்னாரு. அது மாதிரி தான் மக்கள் கேட்டால் அவங்களுக்கு நல்லது, கேட்கலனாலும் சொல்கிறத நாங்கள் நிறுத்த மாட்டோம்.
ம்.
இவ்வளோதான் எனக்கு தெரியும்.
நீங்க mahabharatham பேசுனனால இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சமீபத்துல keezhadi தொடர்பான ஆய்வுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த ஆய்வு அறிக்கையை வந்து மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. keezhadi யில ஒரு மதமோ கடவுளோ இருந்ததுக்கான அடையாளங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவலும் இருக்கு. ஸோ keezhadi யினுடைய உண்மைகள் வெளியே வராம தடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாகவே சார், வடக்கு தெற்குங்கிற யுத்தம் வந்து இன்னைக்கு நேத்திக்கு யுத்தம் இல்லை.
ம். ம்.
ஒரு காலத்தில் இந்த நேம் ஆஃப் காங்கிரஸ் நடந்தது, அடுத்தது இந்த நேம் ஆஃப் BJP நடக்குது. இந்த மாதிரி இந்த நேம் ஆஃப் வந்து ஆரியன் திராவிடன்னு நடந்தது. இது ரெண்டுக்குமான வந்து இடைவெளியும் போராட்டமும் நிற்கவே நிற்காது.
ம்.
அதுக்கு அடிப்படை காரணம் இந்த இனம் வெளியிலேருந்து வந்த ஒரு இனம், இந்த இனம் ஓரளவுக்கு அதுக்கு முன்னாடியே வந்துட்ட இனம். நான் அதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
ம். ம்.
யாருமே எங்கள் பூர்வீக குடி கிடையாது. கொஞ்சம் முன்னாடி வந்தவன், கொஞ்சம் பின்னாடி வந்தவன்.
ம்.
ரயில்லையே கொஞ்சம் முன்னாடி ஏறினவன் தான் பின்னாடி ஏறுறவனை ஏற விட மாட்டான். அதே மாதிரி இந்த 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 மண்ணுக்குள்ளே அப்படி வந்த இனங்கள், இவங்களுக்கு இடையில இருக்கிற இடைவெளி நிற்கவே நிற்காது சார்.
ம். ம்.
இப்போ எல்லாம் நான் தமிழை நேசிக்கிறேன்னு வெளிநாடு போனால் தமிழை பற்றி பெருமையாக பேசுவாங்களே ஒழிய தமிழர் பெருமை பரவிவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க.
ம்.
அதிலெல்லாம் நான் வந்து சமரசமே பண்ணிக்கிறது. மத்திய அரசு அல்லது ஒன்றிய அரசு தமிழர்களுடைய பெருமை பரவுவதை விரும்பவில்லை. ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ம்.
சிங்கப்பூருக்கு போன ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் 3 லாங்குவேஜை வந்து ரூலிங்காக வச்சுருக்கீங்க, சைனீஸு, மலாயி, தமிழ்.
ம்.
அப்போ நீங்கள் இந்தியன் லாங்குவேஜ்னால் நீங்கள் வந்து ஹிந்தி தானே வைக்கணும், ஏன் தமிழ் வச்சுருக்கீங்கன்னு கேட்குறாரு.
ம். ம்.
சைனா இது சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் சொன்னார், எங்களுக்கு தமிழன் தான் உழைச்சான் இந்த நாட்டை உருவாக்குற போது, கட்டமைக்கிற போது, நாங்கள் அவங்களுக்கு தான் நன்றியோடு இருக்கணும், அதனால நாங்கள் வந்து தமிழை தான் வச்சுருப்போம்.
ம்.
ஏன் நீங்கள் இந்தியை மாற்றுறதுக்கு ட்ரை? எங்களுக்கு இந்தியாவில் எந்த நன்மையும் கிடையாது இந்தி மொழியால், தமிழர்கள் தான் எங்களுடைய உறுப்பினர்கள், அதைத்தான் வச்சுருப்போம். அங்கே போய் எதுக்கு தமிழை மாற்றுன்னு சொல்லுவாங்க?
ம்.
ராஜராஜ சோழன் கோயிலில் இருக்கிற கல்வெட்டுக்களை எதுக்கு மாற்றுவானே? படிக்கட்டாக எதுக்கு மாற்றுவானே?
ம்.
ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு படிக்கட்டாக கல்வெட்டு எடுத்து யாராவது போடுவாங்களா? ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு யோசனை இருக்காதா?
ம். ம்.
பண்ணுறாங்களா? நீங்கள் இதே மாதிரி keezhadi, இது என்ன பையன் எழுதின கட்டுரையா? 7ஆம் கிளாஸ் பையன் எழுதின வியாசமா அது? இந்த கட்டுரையில் தப்பு இருக்குது திருத்தி கொண்டான்னு தமிழ்வாதியார் சொல்கிற மாதிரி திருத்தி கொண்டா. அப்போ இது ரிசர்ச் ஸ்காலர்ஸ் வந்து இவரே பீகாரில் இருந்தாருன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிவாளி, அவரே வந்து நார்த்தில் இருந்தாருன்னா அறிவாளி, சவுத்துக்கு வந்துட்டு அவர் முட்டாளாயிடுவார், அவர் தப்பான ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாரா?
ம். ம்.
அப்போ இதெல்லாம் பர்பஸாக பண்ணுறது. ஒன்றும் இல்லை சார், சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை ஏன் இன்னும் கவர்னர் கையெழுத்து போடல?
ம்.
சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் வைக்கணும்னு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. இந்த கவர்னருக்கு என்ன குறைஞ்சு போச்சு?
ம்.
கையெழுத்து சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் வந்துட்டா யாருக்கு என்ன குறைஞ்சு போச்சு? சித்த மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவம் தமிழர்களுடைய அமைப்பு முறை என்பதை வடக்கு மக்களால் தாங்க முடியல. ஒரு 4000 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இலை, அந்த வேறு, அந்த கிழங்கு, இதை பற்றியெல்லாம் கெமிக்கல், அல்கமி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கான் இவன், மாத்துறதுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கான்.
ம்.
பித்தளையிலேருந்து களிம்பு எடுத்தால் தங்கமாயிடும் அப்படின்னு இதெல்லாம் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேணுமா வேண்டாமா?
ம்.
இந்த பல்கலைக்கழகம் வர்றதுல என்ன நஷ்டம் இருக்குது? அலோ பண்ணல. டாக்டரேட் வாங்குறவங்க கூட நீங்கள் இப்போ சித்தான்னு எழுதுனா கொடுக்க மாட்டாங்க சுலபத்தில்.
ம்.
ஆயுர்வேதா தமிழ்னு எழுதணும்.
ஓ!
அதனால் வடக்கத்திக்காரர்கள் இந்த விஷயத்தில் பொய் சொல்லுகிறார்கள், கூச்சம் இல்லாமல் பொய் சொல்லுகிறார்கள்.
ம்.
தமிழர்கள் பெருமை, தமிழர்களுடைய அருமை, தமிழர்களுக்கு புகழ் சேர்க்கிற எந்த விஷயத்தையும் அவர்களால் தாங்க முடியவில்லை.
ம்.
ஏன்னா அவங்க எவ்வளவோ தலைகீழாக நின்று பார்த்துட்டாங்க, இன்னும் எல்லாரையும் அவங்க கீழே கொண்டு வர முடியுது, இவங்கள ஒன்றும் பண்ண முடியல.
அது ஏன் ஒண்ணும் பண்ண முடியல அவங்களால? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பண்ண முடியல. இவங்க வேற சுயம். இது ஒரு தனித்த ஒரு தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டுன்னு பாடினார்ல, அந்த தனியே ஒரு குணம் உண்டுன்னு அதை நீங்கள் எப்படி அழிப்பீங்க?
ம். ம்.
அது அந்த டிஎன்ஏல இருக்குல்ல,
ம்.
அந்த டிஎன்ஏல இருக்குது. அதனால் அவங்கள நீங்கள் பணிய வைக்க முடியாது. நான் தான் சொன்னேன், தமிழன் சோறு இல்லாமல் இருப்பான், சொரணை இல்லாமல் இருக்க மாட்டான். நான் சோறு இல்லாமல் இருப்பான், சொரணை இல்லாமல் இருக்க மாட்டான்.
ம்.
எவ்வளோ விருந்து வச்சுட்டு கொஞ்சம் முகத்தை காமிச்சா ஏஞ்சி வெளியே போயிடுவான்.
ம்.
இதெல்லாம் இவர்களுடைய தனித்த ஒரு குணம் இல்லையா?
ம்.
அதனால் சும்மா சொல்கிறாங்க தமிழை நாங்கள் பொய் சமாதானம், ஒன்றிய அரசு சொல்வதெல்லாம் பொய்யான சமாதானம்.
ம்.
தமிழர்கள் பெருமை அடைவதை ஒருபோதும் அவர்களால் சகிக்க முடியவில்லை. இல்லை, I am very clear.
இப்ப நீங்க மகாபாரதத்திலிருந்து நெறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லி பேசுறீங்க. இப்போ mahabharatham, keezhadi இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது, மகாபாரதத்தை ஒரு இதிகாசமாக சொல்றவங்க ஒரு தரப்பு இருக்காங்க. இல்ல அது ஒரு உண்மையாக நடந்த வரலாறுன்னு சொல்றவங்க இருக்காங்க. நீங்க அத படிச்சு உணர்ந்தவர். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது ஏதோ சிறிதளவு நடந்தது மிகைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
ஒரு துளியளவு உண்மை கடலளவாக பெரிதுபடுத்தப்பட்டது தான். ramayanam mahabharatham இரண்டுமே துளியளவு உண்மை கடலளவு மிகைப்படுத்தப்பட்டது.
ம். ம்.
மிகைப்படுத்துதல்லையும் ஒரு நியாயம் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டால், அன்பு, காதல், குழந்தைய கொஞ்சிறது எல்லாத்துலேயுமே மிகைப்படுத்தி தான் இருக்கும்.
ம்.
இப்போ குழந்தை அழுத கண்ணீர் ஆறாய் பெருகி வரேன்னா அது தாயோட அன்பு, இல்லாட்டி அது ஆறாலாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அது மாதிரி ஒரு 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 உண்மையை சொல்ல விரும்புகிறோம், கொஞ்சம் மிகைப்படுத்தி சொன்னால் தான் மக்கள் கேட்பாங்க.
ம்.
ஏன்னா லிட்ரேச்சரில் மிகைப்படுத்துவது அனுமதிக்கப்பட்டது. இப்போ இல்லை, நாங்கள் கம்பனை ஏன் நேசிக்கிறோம்? அதில் கம்பனில் இருக்கிற அழகு, அது bharathiyar கடைசி காலத்தில் சொல்லிட்டானே, கடலினை தாவும் குரங்கும்.
ம். ம்.
எங்கேயாவது குரங்கு கடலை தாவுமான்னு bharathiyar கேட்டார்.
ம்.
இவையெல்லாம் கதை என கண்டோம்னார். இதெல்லாம் கதை, ஆனால் நல்ல விஷயம் சொல்லி வைத்திருக்கிறார்கள்னாரு. இதில் நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா அந்த பாரதியோட ஸ்டாண்டு தான் என்னோட ஸ்டாண்டு.
ம். ம்.
அது தேவை. அதில் சில நியதிகள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேராக ஒரு மனுஷனை பார்த்து நீ அயோக்கியன்னு சொல்கிறது நல்லா இருக்காது. ஒரு அயோக்கியனை எடுத்து டிஸ்கிரைப் பண்ணி அவனுடைய குணநலங்கள்லாம் சொன்னால் அவன் யோசிப்பான், நம்மளும் கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்கிறோம், சரி நம்ம இனிமேல் விட்டுடணும் அப்படின்னு.
ம்.
அதனால் இவனை காயப்படுத்தாமல் திருத்துறதுக்கு எங்களுக்கு ramayanam பாரதம்லாம் தேவைப்படுது.
ம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.